என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
மதுமிதாவின் இலங்கை பயணம். மதுமிதா தன்னுடைய ஊரிலிருந்து சென்னை துறைமுகத்தை வந்தடைந்தாள். தன்னுடைய ஆசிரியரையும் தன்னுடன் இலங்கைக்கு கல்விச் சுற்றுலா வரும் மற்ற மாணவர்களையும் அங்கே சந்தித்தாள். அழகிய கடலலைகள், குளிர்ந்த காற்று, பெரிய கப்பல், சிறிய படகுகள் அவளை வியப்பில் ஆழ்த்தின. ஆசிரியர், இன்னும் சற்று நேரத்தில் இலங்கையின் தலைநகரான கொழும்புவிற்கு கப்பலில் புறப்பட உள்ளோம் என்று கூறியதைக் கேட்டதும் மதுமிதா அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அனைத்து மாணவர்களுக்கும் இதுதான் முதல் கப்பல் பயணம் என்பதால் மிகுந்த உற்சாகத்துடன் பயணித்தனர். பயணத்தின் பொழுது சூரிய உதய காட்சியை கண்டு களித்தனர். சூரிய ஒளியால் நீலவண்ணக் கடல் தங்க நிறத்தில் மின்னியது. இதமான உப்புக்காற்று அவர்கள் மீது மோதிச் சென்றது. திடீரென ஒரு டால்பின் கூட்டம் கடலில் தாவி குதித்து நீந்திச் சென்றது. மாணவர்களுக்கு அந்த டால்பின் கூட்டத்தை பார்த்ததும் ஒரே மகிழ்ச்சி. டால்பின்களும் தங்களை பார்த்த மகிழ்ச்சியில்தான் துள்ளி குதித்தனவோ என்று மதுமிதா நினைத்துக் கொண்டாள். அனைவரும் பாதுகாப்பாக கொழும்பு சென்றடைந்தனர். அங்கிருந்து மாணவர்கள் தாங்கள் தங்கும் விடுதிக்குச் செல்லும் வழியில் மக்கள் பொங்கல் விழாவிற்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். மதுமிதா வழிகாட்டியிடம், எங்கள் ஊரைப் போலவே இங்கும் பொங்கல் விழா கொண்டாடுகிறார்களே என்று கேட்டாள். வழிகாட்டி, பொங்கல் விழா மட்டுமல்ல, தீபாவளி, சிவராத்திரி போன்ற விழாக்களையும் கொண்டாடுகிறோம் என்று கூறினார். விடுதியில் காலை உணவாக இடியாப்பமும் பிட்டும் தந்தார்கள். உணவு உண்ட பின்னர் ரயிலேறி கோணேஸ்வரம் கோயிலுக்குச் சென்றார்கள். கோவிலில் இத்தனை தூண்களா என்று வியந்து பார்த்தாள் மதுமிதா. வழிகாட்டி, கோவிலில் எத்தனை தூண்கள் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று கேட்டவுடன் மாணவர்கள் 300, 500, 700 என தோராயமாக கூறத் தொடங்கினர். மதுமிதா அறிவிப்பு பலகையில் தமிழில் எழுதியிருந்ததை படித்து மிகச் சரியாக 1000 தூண்கள் உள்ளன என்று கூறினாள். வழிகாட்டிக்கோ ஒரே ஆச்சரியம். மதுமிதாவிடம், எப்படி கண்டுபிடித்தாய் என்று கேட்டார். மதுமிதா அறிவிப்பு பலகையினை சுட்டிக்காட்டினாள். மதுமிதாவின் புத்திசாலித்தனத்தை பாராட்டிய வழிகாட்டி, கோணேஸ்வரம் கோவில் ஆசியாவில் உள்ள புகழ்பெற்ற கோயில்களுள் ஒன்று என்றும் கூறினார். மதுமிதா வழிகாட்டியிடம், தமிழ்நாட்டில் உள்ளதைப் போன்றே இங்கு விழாக்களும் உணவும் உள்ளதே, எப்படி என்று கேட்டாள். அதற்கு வழிகாட்டி, பூர்வீகமாக இலங்கைத் தமிழர்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். மேலும் இங்குள்ள தேயிலை தோட்டங்களில் பணி செய்ய அந்த காலத்திலேயே இந்திய தமிழர்கள் இங்கு வந்து நிரந்தரமாக வசிக்கத் தொடங்கினர். மிக அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள் இலங்கையில் வசித்து வருகின்றனர். அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை இன்று வரை கடைபிடித்து வருகின்றனர். அதனால்தான் உணவு, உடை மற்றும் விழாக்கள் ஆகிய அனைத்தும் தமிழ்நாட்டைப் போலவே உள்ளது. தமிழ் மொழி இலங்கையின் அலுவல் மொழியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல், இதோ பார் இந்த நாட்டுப் பணம், இதிலும் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது என கூறி இலங்கை பணத்தாளை காண்பித்தார். மாணவர்கள் அந்த பணத்தாளை வாங்கி ஆர்வமுடன் பார்த்தனர். இலங்கையில் உள்ள தமிழ் வழி பள்ளிகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் தமிழ் பயின்று வருகின்றனர் என்பதையும் கேட்டு வியந்தனர். மதுமிதா எல்லா தகவல்களையும் கேட்ட பிறகு, இவ்வளவு தமிழர்கள் இருக்கும் இந்த இலங்கையில் கடைகளின் பெயர்கள், இடங்களின் பெயர்கள், முகவரிகளில் பெரும்பாலும் தமிழ்மொழி இருப்பது இயல்புதானே என நினைத்தாள். இலங்கையைச் சுற்றி பார்த்த பின் விமானம் மூலம் அனைவரும் சென்னை வந்தடைந்தனர்.